இப்போது ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணால் அம்பானியால் ஆயில் வாங்க முடியாது, அவருடைய ப்ராஃபிட் குறையும், அவருடைய ஷேர் ப்ரைஸ் கீழே போகும். மேற்கத்திய மனப்பான்மைன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ஐரோப்பிய கண்டத்தில் இருக்க நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள், இதுங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்தியா பார்த்தா ஒரு மட்டமான ஒரு நினப்பு ஒன்று இருக்குது. நின்ன டேக்ஸு, நடந்த டேக்ஸு, உக்காந்த டேக்ஸுன்னு நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒருத்தவங்க எல்லாத்துக்கும் டேக்ஸ் போட அந்த அம்மாவுக்கே ஒருத்தன் டேக்ஸ் போட்டால் பாருங்க, அதுக்கு பேர் தான் கர்மா. இந்த விஷயத்துக்கு சப்போர்ட்டிவாக இல்லாத இரண்டு இந்திய பிரதமர்களை அவங்க காலி பண்ணாங்க. மேலோட்டமாக பார்த்தா அந்த ரெண்டு படுகொலையும் பண்ணது இந்தியாவை சேர்ந்த ஒரு சமூக அமைப்பும் பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒரு போராளி குழுவும் தான் இந்த ரெண்டு கொலைகளை பண்ணதை நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் பின்னாடி இருந்து இதை நடத்தினது ஒரு வெளிநாட்டு ஸ்பை ஏஜென்சி. இப்படி ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற ஆயிலை சுத்தம் பண்ணி அம்பானி எந்த நாட்டுக்கு விற்கிறார் தெரியுமா? மயக்கம் போடாதீங்க மக்களே. 2016 அமெரிக்கன் பிரசிடென்டான மிஸ்டர் டொனால்ட் ட்ரம்ப் 2020 எலெக்ஷனை தோத்துட்டு திரும்ப 2024 அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆயிட்டார். 2024 எலெக்ஷனில் ட்ரம்ப்புக்கு ஆப்போசிட்டாக கமலா மாமி நின்னாங்க. ஸ்டார்டிங்கில் கமலா தான் ஜெயிப்பாங்கன்னு சொல்லி நிறைய சர்வேஸ் வந்துச்சு. அப்புறமா நம்ம தாத்தாவோட தலைக்கு வச்ச குண்டு மிஸ் ஆகுது. ஒரு ஃபார்மர் அமெரிக்கன் பிரசிடெண்ட்டை அசாசினேஷன் அட்டம் பண்ணுறதெல்லாம் அவ்வளோ ஈஸி இல்லைங்க. ஆனாலும் இந்த அசாசினேஷன் அட்டம்ப்டை உண்மைன்னு மக்களை நம்ப சொன்னாங்க, மக்களும் நம்பிட்டாங்க. ஸோ ரிசல்ட் என்ன? ட்ரம்ப் ஜெயிச்சு திரும்ப அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆகிட்டார். ட்ரம்ப் தான் இந்த எலெக்ஷனை ஜெயிக்கணுன்ட்டு நிறைய காவி துண்டுங்க பிரச்சாரம் பண்ணுச்சு. கமலா ஹாரிஸ் காஷ்மீர் இஷ்யூவில் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக பேசினதுனால நம்ம ஜியோட ஃப்ரெண்டு அமெரிக்காவுக்கு வந்தால் தான் நமக்கு நல்லது பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவர் தான் ஜெயிக்கணுன்ட்டு பயங்கரமாக கேம்பெயின் பண்ணாங்க. ஸோ ஃபைனலி இப்போ என்னென்னு பார்த்தா நம்ம ஜியோட ஃப்ரெண்டு இந்தியாவுக்கு ரொம்ப நல்லது பண்ணிட்டாரு. 50% டேக்ஸ் இப்போ போட்டு விட்ருக்காரு. நின்ன டேக்ஸு, நடந்த டேக்ஸு, உக்காந்த டேக்ஸுன்னு நம்ம ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஒருத்தவங்க எல்லாத்துக்கும் டேக்ஸ் போட அந்த அம்மாவுக்கே ஒருத்தன் டேக்ஸ் போட்டால் பாருங்க, அதுக்கு பேர் தான் கர்மா. நீ ஒருத்தனை குத்துனா இன்னொருத்தன் ஒன்றை வந்து குத்துவான்னு ட்ரம்ப் தாத்தா கிளியராக காமிச்சிட்டு போயிட்டார். நல்லா தானேப்பா இருந்தார், நம்ம ஜிக்கு க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க, நல்லது பண்ணுவான்னு சொன்னீங்க, அப்புறம் அவருக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரச்சனைலாம் ஒன்றும் பெருசாக இல்லைங்க. நம்ம ஊரில் வயசில் பெரியவங்க யாராவது வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்கும். அது வீட்டில் எது நடந்தாலும் அவங்களுக்கு கேட்டுட்டு தான் பண்ணணும். அந்த குடும்பம் எப்போயுமே தன்னை மரியாதை கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்கிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன் தான் வாழ்வாங்க. அப்படி அந்த வயசில் பெரியவங்க சொல்கிறது எது நீங்கள் கேட்டு நடந்துக்கலன்னா, அவங்க பேச்சு மீறி நடந்து ஏதாச்சும் நீங்கள் செஞ்சீங்கன்னா அந்த வெறுப்பை கொண்டு போய் வேறு ஏதாச்சும் காட்டுவாங்க. அதே தான் நம்ம ட்ரம்ப் தாத்தாவுக்கு. அவரை எவனுமே மதிக்க மாட்டேங்கிறான். இந்த ஜெலன்ஸ்கி பையன் இருக்கான் இல்லையா, உக்ரைன் பிரசிடென்ட்டு, அமெரிக்காவுக்கு போய் ட்ரம்ப் முன்னாடியே அவங்க ஊருக்காரர்கள் கலாய்ச்சி விட்டு வந்தான். அதே மாதிரி இந்தியாவும் பாகிஸ்தானும் மே மாதம் ஒரு சண்டை போட்டாங்களே, ஆப்ரேஷன் சிந்தூர்னு.
அதை தான் சொல்லி தான் இந்தியா நிறுத்துச்சுன்னு சொல்லி தாத்தா வந்து அனௌன்ஸ் பண்ணுறாரு. நம்ம பையன் தானே சொன்னால் சொல்லிட்டு போகிறான்னு சொல்லிட்டு நம்ம மோடிஜியும் அது பெருசாக கண்டுக்கல. அப்புறமா ஆப்போசிஷன் பார்ட்டிலாம் நம்ம நாட்டு பிரச்சனையில் அமெரிக்காக்காரன் எப்படா தலையிடலான்னு சொல்லி குத்து குத்துன்னு குத்துனோன்னே, ஐயோ அப்பெல்லாம் நான் அவர் சொல்லிலாம் கேட்கல, ட்ரம்ப்புக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது, வார நம்ம இஷ்டத்துக்கு நம்ம தான் நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுத்தாங்க. ட்ரம்ப்பை ட்ரிகர் பண்ண ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இதுதான். ஒரு தேர்ட் வேர்ல்டு கண்ட்ரி இந்தியா, நான் அமெரிக்கன் பிரசிடென்ட்டு, நான் சொல்லி தான் நிறுத்தினேன்னு சொன்னேன் நான் குறைஞ்சா போயிடுவேன், அப்படி சொல்கிறதுக்கு உனக்கு என்னப்பா கஷ்டம் அப்படின்னு நம்ம ஜி மேலே தாத்தாவுக்கு ஆல்ரெடி ஒரு செம்ம கடுப்பு வருது. நம்மளை வெறுப்பேற்றுறதுக்காகவே பாகிஸ்தான் ஆர்மி ஜெனரலை கூப்பிட்டு விருந்தெல்லாம் கொடுத்தாரு தாத்தா. இதை புரிஞ்சுக்கிட்ட இந்தியன் கவர்மெண்ட்டும் சைலண்டாக இருந்துச்சு. இது நம்ம தாத்தாவை இன்னும் வெறுப்பேற்றுது. ஏன்னா இவன் நம்ம காலில் விழுந்து வந்து மன்னிப்பு கேட்பான்னு பார்த்தா இவங்க என்ன சைலண்டாக இருக்கானுங்க அப்படின்னு ஒரு டென்ஷன் ஆகிறாரு. ஸோ இவங்களை அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம யாருன்னு காட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு பிளானை போட்டு இப்போ டேக்ஸை போட்டார். அந்த டேக்ஸுக்கு தாத்தா ஒரு ரீசன் சொன்னார் பாருங்க, செம்ம காமெடி. அதாவது நாம் ரஷ்யாக்கிட்டேருந்து ஆயில் வாங்குறோம், ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் சண்டை போயிட்டுருக்கு, அதனால் ரஷ்யா மேலே நாங்கள் பொருளாதார தடை விதிச்சிருக்கோம், நீ மட்டும் எப்படா போய் ரஷ்யாட்ட ஆயில் வாங்கலான்னு சொல்லி ஒரு 50% டேக்ஸை இப்போ ட்ரம்ப் நம்ம மேலே போட்டிருக்காரு. மேற்கத்திய மனப்பான்மைன்னு ஒன்று இருக்குது. அதாவது இந்த ஐரோப்பிய கண்டத்தில் இருக்க நாடுகள், அமெரிக்கா பண்ணுற நாடுகள், இதுங்களுக்கெல்லாம் என்னென்னா இந்தியா பார்த்தா ஒரு மட்டமான ஒரு நினப்பு ஒன்று இருக்குது. நம்மளை ஒரு மாதிரி அடிமையாக தான் நினைக்கிறாங்க. அவங்க சொல்கிறத நம்ம செய்யணும், அவனுங்க வச்சதான் சட்டம்னு நினைக்கிறாங்க. நாம் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறத யூரோப் அப்போஸ் பண்ணுச்சு. ஆனால் அதே யூரோப் ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கிட்டு தான் இருந்துச்சு. ஏன்னா கம்பேரிட்டிவ்லி ரஷ்யன் ஆயில் விலை ரொம்ப கம்மி. கரெக்டாக அந்த பாயிண்ட்டை பிடிச்சா நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் யூரோப்பியன் கண்ட்ரிஸை பார்த்து ஜெய்சங்கர் ஒன்று சொன்னார், முதல்ல ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறது நீ நிறுத்து, அப்புறம் நான் வாங்க நிறுத்தலாமா வேணாம்னு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு டிப்ளமேட்டிக்காக சொல்லிட்டு போயிட்டார். என்றைக்குமே இந்திய வெளியுறவு கொள்கைங்கிறது ஒரு மாதிரி டிஃபென்சிவாக தான் இருக்கும். யாராவது நம்ம கேள்வி கேட்டால் எதிர்த்து கேள்வி கேட்டதெல்லாம் கிடையாது. ஆனால் இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சர் இந்த ரஷ்யன் ஆயில் விவகாரத்தில் இப்படி தடாலடியாக பேசுவான்னு சொல்லி யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இப்போ அதே பாயிண்ட்ல தான் நம்ம தாத்தா விளையாடுறாரு. ஆனால் இந்த வாட்டி இந்தியா எதுவுமே வார்த்தையில் பதில் கொடுக்கல. நம்மளை கேள்வி கேட்குற அமெரிக்கா ரஷ்யா கிட்டேருந்து அயன், அலுமினியம், ஸ்டீலுன்னு எக்கச்சக்கமான பொருளாக வாங்குது. நீ தானப்பா பொருளாதார தடையெல்லாம் விதிச்ச, நீயே வாங்குற அப்படின்னு சொல்லி இந்தியா எந்த கேள்வியும் கேட்கல. நாம் இந்தியாவிலேருந்து டெக்ஸ்டைல்ஸ், அலுமினியம், அக்ரிகல்ச்சர் ப்ராடக்ட்ஸ்னு எக்கச்சக்கமாக அமெரிக்காவுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறோம். டேக்ஸை ஏற்றி விட்டால் இந்த தொழில்கள் எல்லாம் ரொம்பவே அடிபடும். உதாரணத்துக்கு டெக்ஸ்டைல்ஸ் எடுத்துப்போம். அமெரிக்காவுக்கு டெக்ஸ்டைல்ஸ் அதிகமாக எக்ஸ்போர்ட் பண்ணுறது இந்தியாவும் பங்களாதேஷும். இப்போ அந்த காம்படிஷனில் வியட்நாமும் இருக்குது. இப்போ நான் போட்டுக்க டிஷர்ட் கூட மேட் இன் வியட்நாம் தான். ஸோ இந்த மூணு நாடுகள்லேருந்து அதிகமாக ஜவுளிகள் போகுது அமெரிக்காவுக்கு. டேக்ஸ் அதிகமாக இருந்தால் அந்த டேக்ஸுக்கு உண்டான விலையை அந்த ஊர் கன்சியூமர்ஸ், அமெரிக்கன் கன்சியூமர்ஸ் தான் பே பண்ணுவாங்க. அதனால் அவங்களுக்கு தான் அது பிரச்சனையை உண்டாக்கும் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது அப்படி இல்லை. இப்போது சந்தன ஸ்டோர்ஸ்ன்னு சொல்லி ஒரு கடை இருக்குன்னு வச்சுக்குவோம்.
ஆந்திராவில் ஒரு சட்டையை வாங்கினா 100 ரூபா, தெலுங்கானா ஒரு சட்டையை வாங்கினா 100 ரூபா. ஆனால் அங்கே டேக்ஸ் 50% போட்டு 150 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இப்போ இந்த சந்தன ஸ்டோர்ஸ் அண்ணாச்சி வந்து ஒரு சட்டையை வாங்கணும்னா ஆந்திராவில் வாங்குவாரா தெலுங்கானாவில் வாங்குவாரா? கண்டிப்பாக ஆந்திராவில் தான் வாங்குவார். ஏன்னா ஆந்திராவில் விலை 100, தெலுங்கானாவில் விலை 150 ரூபா. ஏன்னா பொருளை வாங்குறது டிசைட் பண்ணுறது கன்சியூமர்ஸ் கிடையாது, ட்ரேடர்ஸ் தான் டிசைட் பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தாலும் மார்க்கெட்டில் 100 ரூபா சட்டையும் கொண்டாந்து 150 ரூபா சட்டையும் கொண்டாந்து விற்றா கன்சியூமர்ஸ் எந்த சட்டையை எடுப்பாங்க? குவாலிட்டி வைஸ் ரெண்டுமே ஒன்று தான். டேக்ஸ்னாலே ஒரு சட்டையோட விலை 150 ரூபாய்க்கு விற்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகு அவன் கண்டிப்பாக 150 ரூபா சட்டையை எடுக்க மாட்டான், 100 ரூபா சட்டையை தான் எடுப்பான். இங்கே நாம மட்டும் செல்லர் கிடையாது, நமக்கு ஏகப்பட்ட காம்படிஷன் இருக்குது. ஸோ டேக்ஸை ஏற்றி விட்டால் நம்மக்கிட்ட வாங்குறவன் வேற ஒரு ஆள்கிட்ட போய் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இதனால் கன்சியூமர்ஸ்க்கு எந்த பாதிப்பும் வரப்போகிறது இல்லை. வீராவேசமாக பேசினா பாதிப்பு நமக்கு தான் வரும். ஏன்னா ஆல்ரெடி திருப்பூர் பெல்ட்டில் இருக்க கார்மெண்ட்ஸ் கம்பெனி எல்லாமே ஏகப்பட்ட குழப்பத்தில் இருக்காங்க. சரிப்பா, இவ்வளோ பிரச்சனை இருக்கே, நாமே ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்தக்கூடாது? நிறுத்தலாம். நிறுத்தினா முதல்ல யார் பாதிக்கப்படுவா? அம்பானி பாதிக்கப்படுவார். ரஷ்யாலேருந்து அதிகமாக ஆயில் வாங்குறது இந்தியன் ஆயில் கம்பெனி ஆல்மோஸ்ட் 26% வாங்குறாங்க. அதுக்கு அடுத்தபடியாக அம்பானியோட ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸ் 20% வாங்குது. அதாவது இந்தியா ரஷ்யாலேருந்து வாங்குற மொத்த ஆயிலில் இந்தியன் ஆயில் கம்பெனி 26%-உம் அம்பானியோட கம்பெனி வந்து 20%-உம் வாங்குறாங்க. இப்படி ரஷ்யா கிட்டேருந்து வாங்குற ஆயிலை சுத்தம் பண்ணி அம்பானி எந்த நாட்டுக்கு விற்கிறார் தெரியுமா? மயக்கம் போடாதீங்க மக்களே, அமெரிக்காவுக்கு தான் அனுப்புகிறாரு. ரஷ்யா கிட்டேருந்து கம்மி விலைக்கு ஆயில் வாங்கி நல்ல லாபத்துக்கு அமெரிக்காவுக்கே விற்கிறார் நம்ம அம்பானி. இப்போது ரஷ்யா கிட்டேருந்து இந்தியா ஆயில் வாங்கக்கூடாதுன்னு சொல்லி முடிவு பண்ணால் அம்பானியால் ஆயில் வாங்க முடியாது, அவருடைய ப்ராஃபிட் குறையும், அவருடைய ஷேர் ப்ரைஸ் கீழே போகும். ரெண்டாவது, சர்வதேச ஆயில் மார்க்கெட்டில் ஒரு பேரல் கச்சா எண்ணெயோட விலை எவ்வளோ தூரம் ஏறினாலும் இறங்கினாலும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா பெட்ரோலோட விலை ஆல்மோஸ்ட் அந்த 100 ரூபா ரேஞ்சுக்குள்ளேயே தான் இருக்கும். ஊருக்கு ஊர் வேணால் மாறலாம், ஆனால் அந்த 100 ரூபா ரேஞ்சை சுற்றி தான் இருக்குது. நீங்கள் வாங்குகிற ஒரு லிட்டர் பெட்ரோலில் ஆல்மோஸ்ட் 50% வரைக்கும் நீங்கள் டேக்ஸாக கட்டுறீங்க. ஸோ இதனால் ஸ்டேட் கவர்மெண்ட், சென்ட்ரல் கவர்மெண்ட் ரெண்டுத்துக்குமே செம்ம லாபம். இப்போ ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்குறதை நிறுத்தினா கவர்மெண்ட்டுக்கு தன்னோட லாபத்தில், அதாவது தன்னோட டேக்ஸ்லேருந்து நிறைய விட்டு கொடுக்க வேண்டி வரும். அப்படி டேக்ஸ் வருமானத்தை விட்டு கொடுக்க முடியாதுன்னு கவர்மெண்ட் டிசைட் பண்ணால் பெட்ரோல் டீசலோட விலையை ஏற்ற வேண்டி வரும். அப்படி பெட்ரோல் விலையை ஏற்றுனா விலைவாசி ஏறும், மக்கள் ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஸோ மக்களுக்கும் இழப்பு, பிஸ்னஸ் மேனுக்கும் இழப்பு, கவர்மெண்ட்டுக்கும் இழப்பு. அதனால் ரஷ்யாட்டேருந்து ஆயில் வாங்குறத இந்தியாவால் நிறுத்த முடியாது, நிறுத்தவும் கூடாது. இன்னொரு பக்கம் ரஷ்யா இந்தியாவுக்கு என்றைக்குமே ரொம்ப நல்லவனாக இருந்திருக்கான், ரொம்ப ரிலையபிள் ஃப்ரெண்டும் கூட. முன்னாடி கையை கொடுத்துட்டு பின்னாடி முதுகில் குத்துற வேலையை மாஸ்கோ என்றைக்குமே பண்ணது கிடையாது. இந்திய வெளியுறவு கொள்கைங்கிறதும் எப்பவுமே ரஷ்யாவுக்கு ஃபேவராக தான் இருந்திருக்கு. இந்தியா மாதிரி ஒரு பெரிய சந்தை இருக்கிற நாட்டில் தன்னோட பொருளை விற்கிறதுக்காக ஒரு நாடு ரொம்ப காலமாக ட்ரை பண்ணிகிட்டே இருந்துச்சு. ஆனால் இந்தியாவும் ரஷ்யாவும் நட்புறவோடு இருந்ததுனால அவங்களால அவ்வளோ ஈஸியாக இந்தியாவுக்குள்ளே நுழைய முடியாமல் தவிச்சாங்க. இந்த விஷயத்துக்கு சப்போர்ட்டிவாக இல்லாத 2 இந்திய பிரதமர்களை அவங்க காலி பண்ணாங்க. மேலோட்டமாக பார்த்தா அந்த 2 படுகொலையும் பண்ணது இந்தியாவை சேர்ந்த ஒரு சமூக அமைப்பும் பக்கத்து நாட்டில் இருக்கிற ஒரு போராளி குழுவும் தான் இந்த 2 கொலைகளை பண்ணதை நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் பின்னாடி இருந்து இதை நடத்தினது ஒரு வெளிநாட்டு ஸ்பை ஏஜென்சி. நல்லா பாலிடிக்ஸை கணிக்கிறவங்களுக்கு தெரியும், அம்மாவும் பையனும் செத்த பிறகு தான் இந்தியாவுக்குள்ள வெளிநாட்டு பொருட்கள் உள்ளே வர ஆரம்பிச்சிச்சு. பையன் இறந்தது 1989இல், இந்தியா குளோபலைசேஷனில் கையெழுத்து போடுறது 1991இல். அதே வருஷம்தான் ரஷ்ய கூட்டமைப்பு உடைஞ்சும் நிறைய நாடுகள் ரஷ்யா விட்டு பிரிஞ்சும் போச்சு. 1991லேருந்து அமெரிக்கா நம்ம கூட க்ளோஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. இதுக்கு அர்த்தம் ரஷ்யா நம்ம விட்டு போயிடுச்சுன்னு அர்த்தம் இல்லை, அவங்க ஒதுங்கி இருக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ அமெரிக்கா சொல்கிறான்னு சொல்லி நம்மளுடைய ஆல் டைம் ஃப்ரெண்டான ரஷ்யாவை விட்டு கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. சரிப்பா, ரஷ்யா ரிலையபிள் ஃப்ரெண்டு, அப்போ அமெரிக்கா ரிலையபிள் ஃப்ரெண்டு இல்லையா? கண்டிப்பாக கிடையாது. பாகிஸ்தானுக்கு இன்னைக்கு வரைக்குமே வெப்பன்ஸ் கொடுக்கறது, மணி கொடுக்கறது எல்லாமே அவனுங்க தான். உதாரணத்துக்கு சொல்கிறேன், இந்தியா மே 11 1998இல் நியூக்ளியர் டெஸ்ட், அதாவது அணு ஆயுத சோதனையை நடத்துது. அதே வருஷம் அதே மாதம், அதாவது மே 28 1998இல் பாகிஸ்தானும் அணு ஆயுத சோதனை வெற்றிகரமாக நடத்துது. எனக்கு ஒரு விஷயம் புரியலைங்க, அது எப்படிங்க இந்தியா அணு ஆயுத சோதனை பண்ண 10 நாளில் வந்து பாகிஸ்தானால் அணு ஆயுத சோதனையை வெற்றிகரமாக நடத்த முடிஞ்சிச்சு, இந்தியா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணணும் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்களான்னு தெரில. உண்மை என்னன்னா, நம்ம ரீஜியனில் இந்தியா ஒரு அணு ஆயுத சக்தியாக இருந்து ரொம்ப பவர்ஃபுல்லாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதுக்கு செக் வைக்கணுன்ற ஒரே நோக்கத்தினால அமெரிக்கா தான் பாகிஸ்தானுக்கு இந்த நியூக்ளியர் டெஸ்ட்டுக்கான ஃபுல் சப்போர்ட்டும் பண்ணுச்சு. ஸோ இந்தியா ரொம்ப பவர்ஃபுல்லான நாடாக இருந்துடக்கூடாதுங்கிறதுல அமெரிக்கா எப்போவுமே கேர்ஃபுல்லாக இருந்திருக்கு. அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு நம்ம எப்போவுமே அடிமையாக இருக்கணும். இப்போ கூட பாருங்கள், ட்ரம்ப்பு நம்ம மேலே டேக்ஸ் எல்லாத்தையும் போட்டுட்டு என்ன சொல்கிறாரு, நீங்கள் வேணும்னா பாகிஸ்தான் தான் ஆயில் வாங்கிக்கோங்க, பிரச்சனை சால்வ் அப்படின்னு ஈஸியாக சொல்லிட்டு போகிறாரு. அதாவது மறைமுகமாக இந்தியாவை மட்டம் தட்டுற மாதிரி தட்டிட்டு பாகிஸ்தான் ஏற்றி விடுற மாதிரி ஏற்றி விடுற வேலையை எந்த நாடு பண்ணுது? அமெரிக்கா தான் பண்ணுது. ஸோ அப்படிப்பட்ட அமெரிக்காவை நம்பி நம்ம ரஷ்யாவோட நட்பை முறிச்சிக்க முடியுமா? முடியாது. இந்த பிரச்சனை இந்தியா எப்படி தான் சால்வ் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எதிரிக்கு எதிரி நண்பன்ற முறையில் இந்தியா இப்போ சைனாவோட சப்போர்ட்டை கேட்டுட்ருக்கு. ஏன்னா அமெரிக்காவுக்கும் சைனாவுக்கும் ஆல்ரெடி ஆக மாட்டேங்குது. ட்ரம்ப் வந்த முதல்ல அவர் டார்கெட் பண்ணது சைனாவை தான். ஏகப்பட்ட டேக்ஸை போட்டு அவர் அவங்களோட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தார். ஸோ அமெரிக்கா வெறுப்பேற்றுறதுக்காக சைனா இந்தியாவை சப்போர்ட் பண்ண தான் முயற்சி பண்ணோம். இந்த ட்ரம்ப் டேக்ஸ் விவகாரத்தில் நடந்த ஒரு மிகப்பெரிய நல்ல விஷயம் என்னென்னா, இப்போ இந்தியா முழுசாக ரஷ்யா பக்கம் போய் நிற்க ஆரம்பிக்குது. இப்படி இந்தியாவும் ரஷ்யாவும் ரொம்ப க்ளோஸ் ஆகிறது யாருக்கு பிரச்சனைனா, கண்டிப்பாக அமெரிக்காவுக்கு தான் இது பெரிய பிரச்சனை. இந்த சீனா ஒன்று கூடினாங்கன்னா சோலி முடிஞ்சு. இன்றைக்கி இந்தியாவையும் சைனாவையும் ஒதுக்கி வச்சுட்டு எந்த ஒரு நாடாலையும் பெரிய அளவுக்கு ட்ரேட் பண்ண முடியாதுதான் உண்மையான நிலவரம். இப்படி இந்தியாவும் சைனா ஒன்று சேர்ந்தாலே பெரிய லெவலுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கும்னா, கூட ரஷ்யாவும் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க, செம்ம மாசாக இருக்கும். இதுக்கு அமெரிக்கா என்ன பதில் வச்சிருக்குன்னு தெரில. டேக்ஸ் பிரச்சனைனால நமக்கு எக்கனாமிக்கலாக ரொம்பவே லாஸ், ஆனால் ஸ்ட்ராட்டஜிக்கலாக நமக்கு கெயின் ஜாஸ்தி. இந்த கூட்டணியில் இருக்க மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா, சைனாவை நம்ம முழுசாக நம்ப முடியாது. ஆனால் ரஷ்யா நம்ம பக்கம் ஸ்ட்ராங்காக இருக்கிற வரைக்கும் நம்மளை சப்போர்ட் பண்ணுறத தவிர சைனாவுக்கு வேறு ஆப்ஷனும் இல்லை. அமெரிக்காவில் ஒருத்தர் பிரசிடெண்ட்டாக 2 வாட்டி தான் இருக்க முடியும். தாத்தாவுக்கு இது 2வது டேர்மு. இனிமேலாக அவரால் அமெரிக்கன் பிரசிடென்ட் ஆக முடியாது. ஆல்ரெடி அவருக்கு 80 வயசு ஆகிட்டதுனால எதுக்குமே கேரண்டி கிடையாது. அவர் எவ்வளோ நாள் இருப்பார், எவ்வளோ காலத்துக்கு வந்து எல்லா பிரச்சனையும் பண்ணுவார்னு சொல்லிட்டு எந்த ஒரு விஷயத்துக்கும் கேரண்டி கிடையாது. இழக்கிறதுக்கு அவருக்கு எதுவும் இல்லைங்கிறனால வாய்க்கு வந்தபடி பேசிட்டு சுற்றிட்டு இருக்காரு. நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, உலகத்தில் இருக்க எல்லா நாடையும் பிரச்சனைக்கு போகிறாரு. அமெரிக்கா அளவுக்கு எக்கனாமிக்கலாக இந்தியா ரொம்ப ஸ்ட்ராங்கான நாடு இல்லை தான். ஆனால் இந்தியாவை பகைச்சிக்கிட்டா அது எந்த ஒரு நாட்டுக்குமே பொலிட்டிக்கல் லாஸ் தான். அதுக்கு மிக சிறந்த உதாரணம் கனடா. பார்த்துட்டே இருங்க, தாத்தா இறங்கி வந்து தான் ஆகணும், டேக்ஸை குறைச்சி தான் ஆகணும். எவ்வளோ காலத்துக்கு ஒரு டேக்ஸ் இழுத்து பிடிச்சி இந்தியா பகைச்சிட்டு இருக்காருன்றதை நம்ம பார்க்க தான் போகிறோம்.